இந்த பூமிதான் தாய், பூமாதேவி. எப்படியுமே இந்த ஆறுகளையும் நதிகளையும் பெண் தெய்வங்களாக தமிழர்கள் வைத்தார்கள். அந்த வகையில்தான் பூமாதேவி. இந்த பூமிதான் ஒரு வாழ்விடமாக எல்லோருக்கும் இருக்கிறது. எல்லா உயிரினங்களும் வைரஸ் முதற்கொண்டு ஒரு மனிதன் வரை எல்லாமே இந்த பூமியில்தான். முதன் முதலில் கடலில்தான் உயிரினங்கள் தோன்றியது என்பது அது ஓரறிவு என்பார்கள். படிப்படியாக வளர்ந்து மனிதன் ஆறறிவு பெற்றான் என்பது யாரோ ஒருவர் சொன்னதை நாம் தெரிந்து கொண்டு சொல்கிறோம். இல்லை என்றால் நமக்கும் தெரியாது. ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பு பள்ளிக்கூடம் இருந்ததா என்றால் இல்லை. 2000 வருடங்களுக்கு முன்பு இல்லை. ஆனால் சமணப் பள்ளிகள் இருந்தது. 2600 வருடங்களுக்கு முன்பு இந்த சமணர்கள் தோன்றினார்கள். 24 சமணர்கள் தீர்த்தங்கரர்கள் என்பார்கள். அவர்கள்தான் அவர்களுடைய மாணாக்கர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அப்படித்தான் பள்ளிக்கூடம் என்பது வந்தது. 1ஆம் நூற்றாண்டில் அல்லது அதற்கு பிறகு ஒரு பல்கலைக்கழகமே இந்தியாவில் நாலந்தா என்ற இடம் பீகார் மாநிலத்தில் இருந்தது. அந்த அளவிற்கு மிக எல்லோருக்கும் ஒரு பல்கலைக்கழகத்தையே உருவாக்கி எல்லோரையும் படிக்க வைத்தார்கள். 10 நாடுகளிலிருந்து வந்து படித்தார்கள். இலங்கையிலிருந்து வந்து படித்தார்கள், ஜப்பானிலிருந்து வந்து படித்தார்கள், சிக்கிமிலிருந்து வந்து படித்தார்கள், சீனாவிலிருந்து படித்தார்கள். இப்படி பல நாடுகளிலிருந்து படிப்பதற்கு வேறு வழி இல்லை. நல்ல உயர்கல்வி கிடைக்கவில்லை. அதனால்தான் அவர்கள் எல்லாரும் இங்கே பீகார் மாநிலம் பாடலிபுத்திரம் அங்கே சென்றார்கள், படித்தார்கள். நாமெல்லாம், நான் பிறந்த பொழுது பள்ளிக்கூடம் இருந்தது, எங்கள் தந்தையார் இருந்த பொழுது பள்ளிக்கூடம் இருந்தது. இப்படி பின்னோக்கி சென்றால் ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பு பள்ளிக்கூடம் என்பதே இல்லை. ஆனால் வடநாட்டிலே சமணர்கள் பள்ளிக்கூடங்களை நிறுவி அந்த பள்ளியை அவர்களுடைய மாணாக்கர்களுக்கு அவர்கள் தெரிவித்தார்கள்.
இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்றால் சிந்திப்பதற்குத்தான். எல்லாவற்றையும் நாம் சிந்திக்க வேண்டும். சிந்திக்கவில்லை என்றால் நாம் மூடனாக அறியாமையில் இருளில் இருப்போம் என்பதுதான் உண்மை.